Friends, welcome to my channel. நான் வந்து போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த முள் சீத்தாவோட பழம் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பழம்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கக்கிட்ட கேட்டிருந்தோமா, அவங்க நமக்காக வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. சரி, நம்ம இதை வந்து இப்போது உடச்சி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய பழம் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து வெயிட்டே ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ நான் இதை வந்து உடச்சி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த மேல் சைடு மட்டும் கொஞ்சம் நல்லா இல்லை. நம்ம அதை மட்டும் நீக்கிட்டு இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா நமக்கு விதை கூட இருக்குது பாருங்கள். இந்த விதையெல்லாம் கலெக்ட் பண்ணி இதை கூட நம்ம வந்து முளைக்க வச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் நமக்கு பழங்கள் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஒரு பழம் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.